Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா.
முக்கிய செய்தி, நீட் தேர்வு முறைகேடு குறித்து உச்சநீதிமன்றத்தில் மனுதாரர்கள் தரப்பு வாதங்கள் முன்வைப்பு. தேசிய தேர்வு முகமை ரேங்க் நடைமுறை கடினமான படித்து நேர்மையாக தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு சாதகமாக இல்லை. ஒட்டுமொத்தமாக அந்த குறிப்பிட்ட கேள்வியை கணக்கில் கொள்ளக்கூடாது. NCERT பதிப்பின் பதில் அடிப்படையில் நான்காவது ஆப்ஷன் சரி என்ற அடிப்படையில் மதிப்பெண் வழங்க வேண்டும் என மனுதாரர் தரப்பு வாதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுடைய மாணவர்கள் தரவரிசை பட்டியலில் உரிய இடங்களை பெறுவார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், இது குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நீட் 2024 இளநிலை மருத்துவ படிப்புக்கான அந்த தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக குற்றச்சாட்டு என்பது எழுந்தது. குறிப்பாக பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அதே போன்று குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் நீட் வினாத்தாள்கள் வெளியாகி அது பல லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டதாகவும் இதனால் பல்வேறு மாணவர்கள் அதனால் பலனடைந்து முறைகேடு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்துதான் இது தொடர்பான விசாரணையை முதலில் பீகார் மாநிலத்தினுடைய காவல்துறையானது விசாரணை மேற்கொண்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக பல்வேறு மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதில் நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்வு நடத்த வேண்டும் என்று ஒரு சாரரும், மேலும் அதே போன்று நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது என்றும், அதே போன்று கருணை மதிப்பெண்கள் வழங்கியது தவறு உள்ளிட்ட பல்வேறு சாராம்சங்களில் மனுக்களானது தாக்கல் செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக இது கோடைக்கால அமர்வில் விசாரிக்கப்பட்ட போது அனைத்து மனுக்களையும் ஒன்றிணைத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரிப்பார் என்று ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி டி சந்திரசூட் தலைமையிலான அமர்வுதான் இந்த நீட் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் விசாரித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பி வந்திருந்தது. குறிப்பாக முந்தைய விசாரணைகளின் போது நீட் எவ்வாறு வினாத்தாள்கள் கசிவடைந்தன மற்றும் அதில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன உள்ளிட்ட பல்வேறு விளக்கங்களை அவர்கள் கேட்டிருந்தார்கள். அதே வேளையில் நீட் தேர்வில் முழுமையாக நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருந்தால் மட்டுமே நீட் தேர்வுக்கு ரத்து செய்துவிட்டு மீண்டும் மறுதேர்வு நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்க முடியும். ஆதாரம் இல்லாமல் அல்லது ஒரு மிகப்பெரிய முறைகேடு இல்லாத நிலையில் அது தொடர்பாக மறுதேர்வு தொடர்பாக எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றமானது திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டமான விசாரணை என்பது இன்றைய தினம் நடந்தபோது பல்வேறு கேள்விகளை மனுதாரர்கள் தரப்பில் வைத்திருந்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த கருணை மதிப்பெண் வழங்கிய விவகாரத்தில் பல்வேறு சர்ச்சைகள் இருக்கின்றன. குறிப்பாக அந்த 19வது கேள்விக்கான விடை என்பது அதில் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் 2 மற்றும் 4 ஆகிய இரண்டுமே சரியான விடையாக இருக்கிறது. இதில் குழப்பமான ஒரு சூழல் இருந்திருக்கிறது. இதனால் பல்வேறு மாணவர்கள் இதில் அவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் பெற்றதனால் அவர்களுடைய தரவரிசை பட்டியலில் அவர்கள் மிக மேலான இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். கடினமாக படித்து அதில் எழுதிய மாணவர்களுக்கு இதில் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்விக்கான விடை என்பது ரத்து செய்யப்பட வேண்டும். மறுதேர்வு என்பது குறைந்தபட்சம் ஒரு 13 லட்சம் மாணவர்கள், அதாவது 164 மதிப்பெண்களுக்கு மேலெடுத்த மாணவர்களுக்காவது நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மனுதாரர்கள் தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தலைமை நீதிபதியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சில கேள்விகளை தேசிய தேர்வுகள் முகமை மற்றும் மத்திய அரசு தரப்பிடம் வைத்ததோடு இந்த 19வது சர்ச்சைக்குரிய 19வது கேள்விக்கான விடையை உடனடியாக காண வேண்டும். அது எந்த விடைதான் சரியான விடை என்ற பதிலை நாம் தெரிய வேண்டும். இதற்காக IIT டெல்லியினுடைய இயற்பியல் நிபுணர் குழுவை நாம் அமைப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றோம். அதன் அடிப்படையில் 3 பேர் கொண்ட குழுவை அமைப்பதற்காக டெல்லி IIT இயக்குநருக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்ததோடு நாளை நண்பகலுக்குள்ளாக அந்த குறிப்பிட்ட கேள்விக்கான விடையை கொடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதே வேளையில் மனுதாரர்களுடைய வாதம் என்பது இன்று முழுமையாக நிறைவடைந்த நிலையில் நாளை மத்திய அரசு மற்றும் தேசிய தேர்வுகள் முகமை சார்பாக மத்திய அரசுடைய சொலிசிட்டர் ஜெனரல் வாதத்தை தொடர இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின். 3 நிபுணர்கள் கொண்ட குழு அமைக்க டெல்லி IIT இயக்குநர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய 19ஆம் கேள்விக்கு நிபுணர் குழு பதிலை நாளை நண்பகல் 12 மணிக்குள் வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.